குருவை நம்ப வேண்டும். குரு யாருங்கய்யா? இன்னைக்கு பார்த்தோன்னா காசுக்கு தான் குரு இருக்காங்க. உண்மைதானங்கய்யா? காசுக்கு விற்கிறாங்க. காசுக்கு விற்பவர்கள் ஆன்மீக விபச்சாரிகளை தவிர்த்து ஆன்மீக குருக்கள் கிடையாது. நாங்கள் சந்தித்த எந்த குருக்களிடமும் பணம் கொடுத்து பண்டமாற்று முறையில் ஆன்மீகத்தை கற்கவில்லை. நீங்களும் இந்த இடத்துல பணம் கொடுத்து எந்தவித ஆன்மீக தீட்சையும் வாங்க போகிறதில்ல. நல்லா புரிஞ்சுங்க. இந்த விஷயம் நாங்கள் ஆரம்பிக்கிறோன்னு சொன்ன உடனே எங்களுடைய குருமகான்களில் ஒரு சில பேர் கேட்ட கேள்வி, ஏன்பா உனக்கு இது வேணும் தேவையா, நீயே எத்தனை ஜென்மா கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு வந்திருக்க, ஏன் அவங்கள்ட்ட போய் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, நீ பாட்டியும் அந்த தவ வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடலாம், யாரோ ரெண்டு பேர் வந்து கேட்குறாங்களா முடிச்சுக்கோ. ஒரு சில குருநாதர்கள் இல்லை எல்லாரும் இப்படியே போயிட்டா என்ன ஆகிறது, நம்ம கொஞ்சம் சொல்லணும், நீ சொல்லு, உனக்கு அந்த தகுதி இருக்கு சொல்லு. ஐயா, நான் என்னோட குருமகான்கள்ட்ட வேண்டி கேட்டுக்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் ஐயா. ஒரு மனிதன், ஒரு சித்தர், ஒரு குரு, நம்ம போய் ஒரு உபதேசம் கேட்குறோன்னு வச்சுப்போம். அது எந்த யோகமாக வேணாலும் இருக்கட்டும். உடனே சொல்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? தகுதி இல்லைப்பா, தகுதி வரட்டும். உண்மைதானா? எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு ஐயா? சொல்லுங்க ஓப்பனா. எவ்வளோ பேரை பார்த்துருப்பீங்க? எங்கே போனாலும் அவங்க சொல்கிறது தகுதி வரட்டும், டயம் வரட்டும். இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயா, இதில் ரெண்டு உண்மை இருக்குங்க. உண்மையான குருவே அமர்ந்து உண்மையாகவே உனக்கு இன்னும் டயம் வேணும் அப்படின்னு சொல்கிறது உண்மையான குருக்கள். இவங்க வந்து 100ல் ஒருத்தவங்க கூட கிடையாது. 0.1 தான். பாக்கி 99 என்ன தெரியுமா? உண்மையாகவே நீங்கள் கேட்குற கேள்வி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கேட்குற விஷயம் உண்மையாகவே உங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. எனக்கு அனுபவம் இருக்குது. உனக்கு இன்னும் தகுதி வரல, இன்னும் வயது வரணும். நான் தான் கேட்பேன், என்னங்க ஐயா ஞான சம்பந்தபூர்த்திக்கு 3 வயசுல உமையவள் பால் கொடுக்கலையா, அவருக்கு என்ன வயசு வந்துச்சு ஞானம் வர்றதுக்கு?
ஞானம் என்பதற்கு வயது ஒரு தடை அல்ல. ஞான கருத்துக்கள் என்பதற்கு எப்போ அந்த ஊற்று உங்களுக்குள் அந்த தாகம் வந்து விடுகின்றதோ அந்த ஊற்று சுரக்கிறதுக்கு துவங்கிடுச்சுன்னு தான் அர்த்தம். அவர்களுக்கு தெரியவில்லை. சில குருமகான்கள் அதை தள்ளி போடுறதுக்கான காரணம் உண்மையாகவே தள்ளி போடுவாங்க. அது உங்களோட இகலோக வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கும், அதை பேஸ் பண்ணி தள்ளி போட்டிருப்பாங்க. இப்போ இதை கொடுத்தா வேற ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிப்பீங்கிறதுனால தள்ளி போடுவாங்க. இது பலரின் அனுபவமாக இருக்கும் உண்மையான குருநாதர்களே. அந்த குரு உண்மை குரு, மெய்ஞான குரு எல்லார் வாழ்க்கையிலும் வந்துட்டாராம். ஐயா, அற்புதமான ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. இந்த குருவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விளக்கம். பரமஹம்ச யோகானந்தர் எல்லாருக்கும் தெரியும், யோகியின் சுயசரிதை, புக் ஆஃப் யோகியோட ஆத்தர். ஐயா, அவர் சிறு வயது முதலே இது மாதிரி ஞான தாகம் அதிகமாகி பள்ளிக்கூட படிப்பிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் ஓடி ஓடி போறாரு குரு மகான்களை வேணும் வேணும் வேணும்னு. அப்பொழுது அந்த குரு மகான்களெல்லாம் பார்க்குறாரு, உண்மையான குரு மகான்களையும் சந்திக்கின்றார். அவர்களெல்லாம் சொல்றாங்க, நல்லா இருப்பா, ஆசி வழங்குறோம், உன்னுடைய குருநாதர் உனக்கு வருவார், உனக்கு தகுதி வரும் பொழுதுன்னு. அவர் நீண்ட நெடுங்காலம் பல குருமகான்களை சந்தித்து பல கஷ்டங்கள் எல்லாம் பட்டதுக்கு அப்புறம் ஹிமாச்சல் அல்ல அவரோட குருமகான், அவர் வீட்டிலிருந்து அருகாமையில தான் அவரோட குருமகான் யுக்தேஸ்வர் இருந்தார். யுக்தேஸ்வர் தான் வந்து சொன்னார், நான் தான் உனக்கு குருன்னு. பரமஹம்ச யோகானந்தர் வந்து கண்டுபிடிக்கல இவர் தான் என்னோட குருன்னு. ஏன் எல்லாரோட ஹிஸ்ட்ரி, விவேகானந்தரோட ஹிஸ்ட்ரி எடுத்துங்க, எல்லாரோட ஹிஸ்ட்ரிலையும் குரு தான் வந்து ஆட்கொள்வார். இந்த ஆட்கொள்றதுக்கு ஏன் வரல? கர்ம வினை, ஊழ்வினை, இதான் உண்மை. சித்தர்கள் அழகா சொல்லுவாங்க, பிழைக்க முக்தி அறியாமல் ஜென்ம பூர்வ Gnanam தெரியாமல் தலையை தின்று சருகாகி திசை தயங்குறாரடி ஞான பெண்ணே. ஐயா, பிழைத்து வாழ, நல்லா அந்த வரியை புரிஞ்சுங்க. பிழைக்க முக்தி அறியாமல் ஜென்ம பூர்வ Gnanam தெரியாமல். ஜென்ம பூர்வ Gnanam தெரிந்தால்தான் பிழைத்து வாழக்கூடிய முக்தி நிலையை அடையக்கூடிய உபாயம் உங்களுக்கு தெரியும். அது வராம உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி காப்பாற்றி பார்த்துக்கிறது தான், அந்த ஞானம் அடையாமல் பார்த்துக்கிறது தான் மனதோட வேலை. அதுதான் ஊழ்வினை கர்ம வினைன்னு சொல்கிறோம். இந்த கர்ம வினையை நாம் எப்படி அகல்வது?
இப்போ எங்கள் குரு மகான்கிட்ட இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, உள்ளார்ந்துங்கய்யா யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு எங்களை முப்பாட்டனார் சொன்னார் திருமூலர். மற்றவர்கள் அதை பாட்டாக படித்திருக்கலாம், நாங்கள் இதயத்தில் பசுமரத்து ஆணி போல் எழுதியதனால் குருநாதர்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னோம், ஐயா ஒரு மனிதன் ஞானம் அடைகிறதுக்கும் அவனோட குரு வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணுறதுக்கும் தடையாக இருக்கிறது கர்ம வினை ஊழ்வினைன்னு சொல்கிறாங்க. நான் போய் டைரெக்டாக உபதேசம் பண்ணலை, அதுக்கு தான் எத்தனையோ பேர் காசு வாங்கிட்டு பண்ணுறாங்களே, காயகற்பத்தெல்லாம் 5000 ரூபாய்க்கு மருந்து போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களே அதுக்கு போதுங்க ஐயா. அந்த தகுதியை வரவழைக்க என்னால் முடியும், அந்த தகுதியை வரவழைக்கும் உபாயம் எங்களுக்கு தெரியும். நீ ஐயோ ஏன் நடக்கலை ஏன் நடக்கலை, நம்மளுக்கு ஏன் உண்மையான சித்தம் காட்சி கொடுக்கல, அங்கே அந்த சித்தம் வாசி யோகம் கத்துறன்னு போர்டு போடுறான், இங்கே இவன் இந்த யோகம் அடயோகம் கத்துறான் சடயோகம் கத்துறான்னு போகிறோம், இதை கற்றுக்குறோம் ஒரு 10 நாள், அங்கே போய் ஒரு 10 நாள் கற்றுக்குறோம், எதுலேயுமே ஒரு ஃபுல்ஃபில் ஆகலை நம்ம வாழ்க்கை. ஏன் ஃபுல்ஃபில் ஆகலை? அவரவர் ஆன்மாவில் இருக்கக்கூடிய உண்மை மெய் குருவானவர் தன்னை வழிகாட்டி நான் தான் குரு, உனக்கு நான் உபதேசம் தருகின்றேன் என்று சொன்னால் ஒழிய ஆன்மீகத்தில் எழுதி வச்சிங்கய்யா சித்தர்கள் நிலையில் ஒவ்வொரு பாயிண்ட்டு கூட மேலே போக முடியாதுங்கய்யா. அந்த கேட் ஓப்பன் ஆகாது. அந்த கீ உங்களுக்குள்ளார அந்த கேட் ஓப்பன் ஆகாமல் இருக்க அந்த கீ வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. அந்த குரு எங்கே இருக்கார்? அழகா சித்தர்கள் சொல்லுவாங்க, குரு இருப்பது உள்ளத்துல மன கோணல் இருப்பது தனக்குள்ளே, பொருள் இருப்பது அறியாமல் பூடம் போடுவதெப்படி ஞான பெண்ணே. ஐயா அவரவரோட குரு அவரவர்கள் உள்ளத்தில் தான் இருக்கின்றார். ஏன் ஞானம் அடையிறதுக்கு அந்த மூச்சு காத்து நித்து டெத்துக்கு போறீங்க பாருங்க, அந்த செகண்ட்ல கூட ஞானத்தை அடைஞ்சிடலாம். வயசாயிடுச்சுன்னு நினைக்காதுங்க, எனக்கு இந்த வயோதிகம் வந்துருச்சுன்னா நினைக்காதீங்க. அந்த செகண்ட் அந்த மூச்சு நிற்க போகிற அந்த இழுப்பு வரும் இல்லையா, கடைசி இழுப்பு. ஐயா ஒரு சித்தனுக்கும் மற்றவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் நீங்கள் அவனோட டெத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அவன் ஞானியா அவன் ஜீவசமாதி ஆயிருக்கானா இல்லையாங்கிறத அவன் டெத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த நிலையில் அந்த கடைசி அந்த உயிர் மூச்சு இழுப்பு வருது இல்லைங்களா, அது சாதாரணமானவனுக்கு வரும், ஒரு ஞான சித்தனுக்கு வராது. அவன் டிக்ளேர் பண்ணிட்டு போய் உட்காருவான். அவன்தான் அவன் உயிரை பிரிச்சுப்பான்.
அவன் உயிரை யமன் வந்து பிரிச்சுட்டு போக மாட்டான். அவனே அவன் உயிரை கான்சியஸில் வெளில கொண்டு போனால் அவனுக்கு மறுபிறவு கிடையாது, மோட்ச நிலையை அடைந்து விடுவான். ஞானத்திற்கு எந்த ஒரு ஆசனம் போட்டு உட்காரணும், யோகாசனம் பண்ணணும், காயகற்பம் மருந்து சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாதுங்க ஐயா. காயகற்பத்துக்கு மருந்து நாள் பண்ணுறது வைத்திய முறை, அதுலேயும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நம்மளுடைய மார்க்கம் மெய்ஞான மார்க்கத்தில் தேவையில்லைங்கய்யா. அதுக்காக மருத்துவர்களை தேடிக்கிட்டோம், லேகியம் கிண்டிக்கிட்டோம் தயவு செஞ்சு வாழ்க்கையை வீணாக்காதீங்க. எவ்வளவோ விரயம் பண்ணுறாங்க பல பேரை நம்பி, நான் இந்த மூலிகை பண்ணி காயகற்பம் மருந்து பண்ணித்தரேன். எனக்கு தெரிந்த அன்பர்கள் அற்புதமாக சொல்வார் அகத்தியரதை. மெய்ஞான மார்க்கத்திற்கு இறைவனே அருமருந்தாக உங்களுக்கு அமிர்தத்தை கொடுப்பான். ஒரே ஒரு பாடல் அகத்தியர் அழகா சொல்வார். உண்ணும்போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னும் காயிலை மருந்தும் அதுவேயாகும். தினந்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி காலம் மட்டும் வாழ்வார் பாரு. மரளிகையில் அகப்படவும் மாட்டார்தானே.